இன்றைக்கி எபிசோடில் நடக்க போகிற அந்த சண்டை, ரம்யா, விஜய் சேதுபதி சார் அவங்களுக்கெல்லாம் நடக்க சாரி சண்டைன்னு சொல்ல முடியாது, விஜய் சேதுபதி சார் கேட்க போகிற கொஸ்டின்ஸ் பற்றி இப்போ டிஸ்கஷன் போயிட்டுருக்கு லைவ்ல. பார்வதியும் வியானாவும் பேசுகிறாங்க. வியானா பார்வதி கிட்ட க்ளீனாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் பார்த்தேன் ஒரு வெள்ளை கலர் பக்கெட் இருந்துச்சு, அப்போ எனக்கு எப்படியாச்சும் விக்ரம் அந்த இடத்த விட்டு வெளியே அனுப்பணும், அதுக்கு என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணி நான் ரம்யா கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பக்கெட் இருக்குது, ஆனால் அந்த பக்கெட்டை வந்து எடுத்து நீ வந்து விக்ரமை எழுப்பி அது ஒரு 10 பேர்கிட்ட போய் யாரோட பக்கெட்டுன்னு கேட்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் அவள் என்ன நினச்சாலோ தெரியல, அவள் அங்கே போயிட்டு இப்படி சொல்லிட்டா, விக்ரமை கொண்டு வந்து ஹாலில் வைக்க சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சொல்கிறாங்க. சொன்னோடனே வியானா வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க, அதில் உள்ளே என்ன இருந்துச்சுன்னு தெரியுமான்னு கேட்கும்போது உள்ளே என்ன இருந்துச்சுன்னு நமக்கு தான் தெரியும், அதாவது அது இந்த ட்ரெஸ்ஸு தாங்கிறது தெரியும், ஆனால் அது உன்னோடதுங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லியிருப்பாங்க. உன்னோட பர்சனல் ட்ரெஸ்ஸஸ் தாங்கிறது எனக்கு தெரியும், பட் அது சாரி அந்த ட்ரெஸ்ஸஸ் தான் எனக்கு தெரியும், உன்னோடதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து வியானா வந்துட்டு 2 நிமிஷம் கழித்து பேசும்போது பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அங்கே உள்ளே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன கன்ஃபியூஸ் ஆகி சொல்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்போ வியானா கேட்குறாங்க, ஓகே நீங்கள் அப்படி சொன்ன உடனே ரம்யா வந்துட்டு டைரெக்டாக வந்து விக்ரம் கிட்டே எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்லிட்டாங்க, அவரும் இதான் சாக்குன்னு அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சொல்கிறாங்க. இதில் இதான் சாக்குன்னு விக்ரம் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே புரியலை. தலை வந்து ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையை விக்ரம் பண்ணியிருக்காரு. அதில் அவர் இதான் சாக்குனோடனே இப்போ ஒரு கேர்ள்ஸ் ட்ரெஸ்ஸை தூக்கி பப்ளிக்கில் வச்சு அவருக்கு என்ன கிடைக்க போகுது, பக்கெட்டை கொண்டு வந்து வைங்கன்னு சொன்னதுக்கு அவர் வச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி இவங்க 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதைத்தான் இன்றைக்கி விஜய் சேதுபதி சார் கேட்க போகிறாரு போல இருக்கு. உங்களுடைய கமெண்ட் சொல்லு.